இந்தியா முக்கியம் பிகிலு, இந்தியா இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். அதனால இந்தியாவுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நம்ம கொடுத்தே தீரணும். இப்படிதாங்க US senator ஒருத்தர் வந்து இந்தியாவை பத்தி ரொம்ப பெருமையா வந்து பேசியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இந்திய ரஷ்ய உறவுகள் வந்து அமெரிக்காவை ஒரு பக்கம் பயங்கர கோபம் ஏற்படுத்திட்டு இருக்குங்க. இப்ப கூட நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு பயணம் போனவுடனே அமெரிக்கா அந்த ஒரு விஷயத்துக்கு பயங்கரமான எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம இந்தியா வந்து அமெரிக்கா கூட க்ளோஸா வந்து இருக்கணும், நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணணும்னு சொல்லி இந்த மாதிரி இந்தியா அமெரிக்காவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது US senator ஒருத்தர் என்ன வந்து சொல்லியிருக்காருன்னா, இந்தியா நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இருக்கட்டும், நம்ம ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும்ப்பா. இப்ப நம்ம இந்தியாவை வந்து என்ன மாதிரி ஒரு கண்ட்ரியா வந்து பாக்குறோம் அப்படின்னா, வெறும் நட்பு நாடாதான் வந்து பாக்குறோம். இந்த மாதிரி முக்கியத்துவம் கொடுக்கறது வந்து இந்தியாவுக்கு பத்தாது, இந்தியாவுக்கு இன்னுமே அதிகமான முக்கியத்துவத்தை வந்து கொடுக்கணும். சொல்ல போனோம்னா இந்தியா வந்து ஒரு குளோபல் பார்ட்னரா வந்து பார்க்கணும். இப்ப எப்படி ஜப்பான், இஸ்ரேல் இது மாதிரி நாடுகளுக்கெல்லாம் நிறைய முக்கியத்துவத்தை அமெரிக்கா வந்து கொடுத்து அவங்களுக்கு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் உட்பட எக்கச்சக்க உதவிகளை வந்து பண்றோம். இதே மாதிரி உதவியை நம்ம இந்தியாவுக்கும் பண்ணணும். நம்ம நேட்டோ நாடுகளை வந்து எவ்வளோ ஒரு முக்கியத்துவமான நாடா வந்து பாக்குறோமோ அதே ஒரு முக்கியத்துவத்தை வந்து இந்தியாவுக்கும் கொடுக்கணும். அந்த மாதிரி இந்தியாவுக்கு கொடுத்தாதான் இந்தியாவுக்கு நம்ம மேல இருக்கிற நம்பகத்தன்மை வந்து அதிகமாகும். அதனால இந்த ஒரு விஷயத்த பண்ணணும்னு சொல்லி US senator வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. இதை வந்து ஒரு பில்லா வந்து பாஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு புது பில்லை வந்து இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணிருக்காருங்க. இது மட்டும் இல்லாம இவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுக்கு நடக்கிற பிரச்சனைகளையும் அமெரிக்கா உத்து பார்க்கணும். ஏன்னா இந்தியாவுக்கு நிறைய பாதுகாப்பு அச்சுறுத்தல் வந்து இருக்கு. ஒரு பக்கம் பாகிஸ்தானால வந்து பயங்கரவாத அச்சுறுத்தல் இருக்கு, இன்னொரு பக்கம் சைனானால த்ரெட் வந்து இருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம உத்து பார்த்து இந்தியாவுக்கு வந்து நிறைய உதவிகளை வந்து பண்ணணும். ஏன்னா இந்தியாவை பாதுகாத்தாதான் நம்மளால நல்லா இருக்க முடியும். ஏன்னா சீனாவை அமெரிக்கா எதிர்க்கிறதுக்கு இந்தியாவோட சப்போர்ட் ரொம்ப முக்கியம். இந்தோ பசிபிக் ரீஜியன்ல இந்தியா தான் கிரிட்டிக்கல் பார்ட்னரா வந்திருக்காங்க. இவ்வளோ தூரம் இந்தியா வந்து முக்கியமான நாடா இருக்கிறனால அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை வந்து நம்ம கொடுத்தே ஆகணும்னு சொல்லி இந்த மாதிரி பேசியிருக்காருங்க. இதெல்லாம் விட இவர் சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம அமெரிக்கா வந்து இந்தியா கூட நட்பு பாராட்டணும் அப்படின்னா ஒரு விஷயத்த வந்து பயங்கரமா வந்து ஃபாலோ பண்ணணுங்க. பாகிஸ்தானை கண்ணை மூடிட்டு வந்து எதிர்க்கணும். ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் என்ன வந்து பண்றோம்னா, அப்பப்ப வந்து பாகிஸ்தான்ல உள்ள பயங்கரவாதத்தை கம்மி பண்ணணும், பயங்கரவாதத்தை எதிர்க்கணும்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்கு எக்கச்சக்கமான உதவிகளை வந்து பண்றோம். டிஃபென்ஸ் ரீதியாகவும் சரி, நிறைய ஃபண்டு கொடுக்கறது, இது மாதிரி உதவிகளை வந்து பண்றோம். ஆனா இந்த ஒரு விஷயம் இந்தியா வந்து பயங்கரமா வந்து ஹர்ட் பண்ணும். அதனால நம்ம இந்தியா கூட க்ளோஸா இருந்து அவங்க கூட நல்ல ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா பாகிஸ்தானை கொஞ்சம் ஓரமா தள்ளி வச்சுதான் வந்து ஆகணும். இதை வந்து அமெரிக்கா தெளிவா புரிஞ்சுக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி வந்து பேசியிருக்காருங்க. இவர் பேசின எல்லா விஷயத்துலயும் வாஸ்தவமான பேச்சுனா இது ஒண்ணுதாங்க. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட என்ன ஒரு நியூஸ் வந்துச்சு அப்படின்னா, அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு $100 மில்லியன் கொடுத்து உதவ போறாங்க. பாகிஸ்தானோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கிறனால அங்க பயங்கரவாதத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காண்டி இந்த ஒரு ஃபண்டை வந்து கொடுக்க போறாங்க. பைடன் வந்து அமெரிக்க தேர்தலுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்த பண்ண போறான்னு சொல்லி இது மாதிரி நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போதுதான் யுஎஸ் செனட்டர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. நம்ம வந்து பாகிஸ்தானுக்கு உதவக்கூடாது, நமக்கு இந்தியா தான் வந்து முக்கியம், அதனால இந்தியாவுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை வந்து கொடுங்க, அதுக்கப்புறம் தானா இந்தியா வந்து நம்மளை வந்து புரிஞ்சுக்குவாங்க, இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்கன்னு சொல்லி இது மாதிரி இந்தியாவை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காருங்க. இப்போ உண்மையிலே யுஎஸ் செனட்டர் வந்து இந்தியாவோட முக்கியத்துவத்தை பத்தி பேசும்போது நமக்கு அந்த அளவுக்கு சந்தோஷமா வந்திருக்குங்க. உலக அரங்குல வந்து இந்தியா எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாடா வந்து இருக்கு அப்படின்றத பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா வந்திருக்கு. ஏன் வந்து இவர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பேசியிருக்காரு அப்படின்னா, என்னதான் இந்தியா அமெரிக்கா உறவுகள் வந்து இவ்வளவு தூரம் நல்லா இருந்தாலுமே கூட ட்ரம்ப் ஆட்சியில இருந்த அளவுக்கு வந்து இப்ப வந்து நம்மளோட உறவுகள் வந்து இல்ல. இப்ப பைடனை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியா வந்து ஒரு ஃப்ரெண்ட்லி நேஷனா தான் வந்து பாக்குறாங்க. இதே நம்ம ரஷ்யா கூட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியா ரஷ்யா ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்பவே வந்து நல்லா வந்து இருக்கு. நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து ரஷ்யாவுக்கு போனப்ப ரஷ்யா வந்து பிரதமர் மோடி அவர்களை எந்த அளவுக்கு கௌரவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து கௌரவத்தை வந்து கொடுத்தாங்க. அவருக்கு ஒரு ராஜ மரியாதை வந்து கொடுத்தாங்க. ஸோ இவ்வளோ தூரம் வந்து இந்தியா ரஷ்யா உறவுகள் அப்படின்றது ஸ்ட்ராங்கா இருக்கிறது அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தா வந்திருக்குங்க. அதனால அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவை எப்படியாவது நம்ம பக்கம் வந்து இழுத்துடணும், இந்தியாவை ரஷ்யா பக்கம் போக விடக்கூடாதுன்னு சொல்லி இந்த மாதிரி முயற்சிகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம இந்தியா ஒரு பக்கம் தெளிவா வந்திருக்கலாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்மளோட ஃபாரின் பாலிசி எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஐயோ ரஷ்யா கூட சேர்ந்தா அமெரிக்கா கோச்சுக்குவாங்களோ, அமெரிக்கா கூட சேர்ந்தா ரஷ்யா கோச்சுக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நடுநிலைமையான நிலைப்பாடுல தான் வந்திருந்தோம். ஆனா இப்போ நம்மளோட வெளியுறவுத்துறை கொள்கையில நிறைய மாற்றங்கள் வந்து வந்துருச்சு. நீங்க எப்படி வேணா இருந்துக்கோங்க, இதை பத்தி எங்களுக்கு என்ன கவலை, எங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து நாங்க பண்ணிட்டே இருப்போம். ரஷ்யா உக்ரைன் சமயத்துல ரஷ்யா வந்து எங்களுக்கு கச்சா எண்ணெய் கொடுத்தாங்க, அதை வந்து ஒரு பக்கம் வாங்கிட்டே இருந்தோம். அதே மாதிரி உங்ககிட்ட ஏதாவது தேவைன்னா அதையும் நாங்க வந்து வாங்குவோம். எங்க நாட்டு மக்களுக்கு என்ன தேவையோ, எந்த விஷயம் வந்து மலிவா வந்து கிடைக்குதோ அதை வந்து நாங்க வாங்கிட்டு தான் இருப்போம், இன்னொரு நாடுக்காண்டி பயப்பட மாட்டோம் அப்படின்ற விஷயத்துல வந்து ரொம்பவே தெளிவா வந்திருக்காங்க. ஏன்னா அமெரிக்கா வந்து நம்ம இந்தியா ரஷ்யா கிட்ட இருந்து S-400 defence சிஸ்டத்தை வந்து வாங்கும்போது எவ்வளவோ தூரம் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணாங்க. நீங்க எப்படி S-400 defence சிஸ்டத்தை வந்து வாங்கலாம், இந்த மாதிரி நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குனீங்க அப்படின்னா உங்க மேல பொருளாதார தடையை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து பூச்சாண்டி காட்டினாங்க. ஆனா இதெல்லாம் பார்த்த அப்புறம் கூட நம்ம இந்தியா வந்து பின்வாங்கல. எங்களோட நாட்டுக்கு S-400 defence system வந்து தேவை. ஏன்னா எங்க நாட்டுக்கு பல விதமான அச்சுறுத்தல்கள் வந்து இருக்கு. ஒரு பக்கம் பாகிஸ்தான் கிட்ட இருந்து த்ரெட் இருக்கு, இன்னொரு பக்கம் சைனா கிட்ட இருந்து த்ரெட் இருக்கு. இப்படி இருக்கும்போது எங்களுக்கு S-400 மாதிரி டிஃபென்ஸ் சிஸ்டம் கண்டிப்பா வேணும், இதை வந்து நாங்க வாங்கியே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாங்கினோம். இதுல கூட பாதி ஸ்குவாட்ரன் தான் வந்திருக்கு, மீதி ஸ்குவாட்ரன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்யாவுக்கு போனப்ப இந்த ஒரு விஷயத்த ரெக்வஸ்டா வந்து வச்சிருக்காரு, கூடிய சீக்கிரம் இதை வந்து நீங்க வந்து அனுப்பணும்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாம நம்ம இந்தியா வந்து ரஷ்யாவுக்கு 120 சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல்ஸ் வந்து கொஞ்சம் வேகமா அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு ரெக்வஸ்டையும் வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ முன்னாடி இருந்த அக்ரிமெண்ட் படி S-400 defence system வந்து இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கம்ப்ளீட்டா வந்து சேர்ந்துருக்கணும். ஆனா உலகத்துல நடந்த ஒரு சில பிரச்சனைகள்னால, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை, இது மட்டும் இல்லாம கொரோனா பேண்டமிக் சுச்சுவேஷன், இதனாலலாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம இந்தியாவுக்கு வர வேண்டிய டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து ரொம்பவே டிலே ஆயிடுச்சு. ஆனா என்னதான் டிலே ஆனாலும் இந்தியாவுக்கு கொடுத்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கரெக்டா வந்து ரெடி பண்ணி நம்ம இந்தியாவுக்கு அந்தந்த டைம்ல வந்து கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன வந்து தோணுது, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா வந்து டிஃபென்ஸ் செக்டார்ல ஒரு முக்கியமான பார்ட்னரா வந்திருக்காங்க. இதை வந்து அமெரிக்காவும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி வேற எந்த கண்ட்ரீஸுமே ரஷ்யா கிட்ட இருந்து S-400 defence சிஸ்டத்தை வாங்கினாங்க அப்படின்னா அவங்க மேல காட்சா சாங்ஷன்ஸ் வந்து போடுவாங்க. உங்க மேல பொருளாதார தடை வந்து போடுறோம், நீங்க எங்களோட எதிரி நாடான ரஷ்யா கிட்ட இருந்து இந்த ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து வாங்கிட்டீங்கன்னு சொல்லி இது மாதிரி நிறைய நாடுகள் மேல பொருளாதார தடைகள்லாம் வந்து விதிச்சிருக்காங்க. ஆனா அந்த மாதிரி மற்ற நாடுகள் மேல விதிச்சாலும் நம்ம இந்தியா மேல அந்த மாதிரி காட்சா சாங்ஷன்ஸ் வந்து போடவே இல்லை. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா இந்தியாவோட உதவி சீனாவை எதிர்க்கிறதுக்கு அமெரிக்காவுக்கு ரொம்பவே முக்கியம். இதனாலதான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டு இந்தியா மேல எந்த தடையும் போடக்கூடாதுப்பா, இந்தியாவை வந்து நம்ம பக்கம் இழுக்கணும் அப்படின்னு சொல்லி இது மாதிரி இந்தியாவை கவர்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். அமெரிக்கால வந்து தேர்தல் வேற வரப்போகுது. அந்த தேர்தலை ட்ரம்ப் தான் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ட்ரம்ப் வின் பண்ணி ஒருவேளை பிரசிடென்ட் ஆயிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் இந்தியா அமெரிக்கா உறவுகள் வந்து எப்படி இருக்கு, அதுக்கப்புறம் இந்தியா யூஎஸ்ஏ ரிலேஷன்ஷிப்ல ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுதா அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.